கிராமத்திலிருந்து அண்ணன் மணியை பார்க்க வந்திருந்த சத்யா அவருடைய மளிகை கடைக்கு விஜயம் செய்தான். அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பழைய செய்தித்தாள்களை ஒவ்வொன்றாக உருவி கூம்பு வடிவத்தில் லாபகமாக மடித்து அவைகளில் பல வகையான மளிகை சாமான்களை போட்டு சணல் நூலால் கட்டி வாடிக்கையாளர்களுக்கு மணி கொடுத்து கொண்டிருந்ததை அவன் கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். கடையில் சற்று கூட்டம் குறைந்தவுடன் தன் சந்தேகத்தை அண்ணனிடம் வெளிப்படுத்தினான். சென்னையின் முக்கிய பகுதியில் மளிகை கடை வச்சு நடத்திக்கிட்டே இருக்கிற நீங்கள் பழைய முறையே கடைப்பிடிச்சு கஷ்டப்படுறீங்க. ஜாமான்களை பாலித்தீன் பைகளை போட்டு கொடுத்தா பொட்டலம் கட்டுற வேலை குறையும்ல என்றான். அப்போது நேற்று நீங்கள் மிளகாய் பொடி கட்டி கொடுத்த பேப்பரில் ஒரு சுவையான செய்தியை படித்தேன் அண்ணாச்சி. இறந்து போன ஒரு இந்து இளைஞனின் குடும்பம் அவரோட கண்களை ஒரு இஸ்லாமிய இளைஞனுக்கு தானமாக கொடுத்த அந்த செய்தியை விட மனித நேயத்துக்கும் மத நல்லிணத்துக்கு வேறு உதாரணமே தேவையில்லை. அதை உற்றார் உறவினர்களுக்கு படித்து காட்டியதும் கேட்டவங்க கண்கள் கலங்கிடுச்சு என்று வந்த வாடிக்கையாளர்கள் தன் அனுபவத்தை விவரித்துவிட்டு சர்க்கரை வாங்கி கொண்டே நகர்ந்தார். பாலித்தீன் பையினால் சுற்றுப்புற சூழலுக்கு கெடுதல் தான் நேருகிறது. அது மட்டுமல்ல, செய்தித்தாள்கள் படிப்பவர்கள் குறைந்து வரும் இந்த காலத்தில் ஒரு சிலராவது மனிதநேயம் சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகளை படித்தால் அது அவர்களுடைய மனதை பதப்படுத்தும். விளக்கமித்த அண்ணன் மணி சத்யாவுக்கு ஒரு ஆச்சரிய பெட்டகமாக தெரிந்தார்.